ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நடித்து சிரமப்பட்ட ஒரு ஐசரி கணேஷ் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவு மேலே செலவு பண்ணி கல்யாணத்தை பிரம்மாண்டமாக ஈசிஆரில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் வளர்ந்துருக்காருன்னா எப்படி பார்ப்பது? நம்ம எத்தனை பேர் உருவாக்கிட்டு இருக்காரு, கல்வி தந்தையா இன்னைக்கு இருக்காரு. அது தவிர அந்த கலைத்துறை விட்டு அவர் போக விரும்பல. ஏன்னா பேஸ் அதுதான். அவருடைய தந்தை ஐசரி அவர்கள் முதல் முதல் நடிக்கிறதா வந்தார். ஃபர்ஸ்ட் அவர் அறிமுகமானதே சிவாஜி அவர்களோட தான் அறிமுகமானார். எங்க மாமான்னு நினைக்கிறேன். தர்மசீலன் படத்தை ரவி சார்ட்ட பேசிட்டேன், ஒரு நல்ல ஒரு ரோல் ஒன்று இருக்கு சார், நீங்க பண்ணுங்க சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கை கொடுத்து பண்ணும்போது தர்மசீலன் படத்துல பிரபு டேல் ரோல்ல நெப்போலியன் இருப்பார், குஷ்பு அவர்கள் பண்ணியிருப்பார். அதுல ஐசரி கணேசன் அவர்களுக்கு வந்து இன்றைக்கு பெரிய
ஆனா அவர் அவருடைய அப்பா தந்தை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வலுவான பின்புலம் கொண்டவர்.
எஸ்
அப்படி இருந்தாலும் இவர் ஒரு இயல்பா ஒரு தன்னிச்சையாக செயல்பட்டு முன்னாடி வரணுங்கிற ஒரு துடிப்பு இருந்ததோ?
எஸ் எஸ் ஆமாம் ஆமாம் ஆமாம். அவருடைய அக்கா, அவங்களுடைய அம்மா, பசங்க இருக்கும்போது வந்து ஒரு ஒரு சிரமமான ஒரு வாழ்க்கையை தான் வந்து வாழ்ந்தார். இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னமும் அந்த வீடு இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா தெரியும். புதியவர்களை உருவாக்குறார் எத்தனையோ பேர். இன்னைக்கு இருக்கிற பிரதீப் ரங்கநாதனுக்கு மிகப்பெரிய லைஃப் கொடுத்தார் கோமாளி படத்தில். நீங்கள் உச்சத்தில் இருக்கார் பிரதீப் ரங்கநாதன். அதே மாதிரி தான் இப்போ விஜய் சித்து கொடுத்துருக்கார், டயங்கரம் படத்தில் கொடுத்துருக்காரு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் dindugal venkatesh அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு சார்.
இப்போ நீங்கள் சினிமா துறையில் இப்போ நீங்கள் கரண்ட் அப்டேட் எல்லா விஷயங்களையும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த நீங்கள் சினிமாவில் இருந்த பொழுது பல நபர்கள் பற்றி அவங்களோட நெருங்கி ட்ராவல் பண்ணி சங்கர் சாராக இருக்கட்டும், ரஜினி சாராக இருக்கட்டும், பிரசாந்த் அவர்களாக இருக்கட்டும் அப்படின்னு பலரோடு நீங்கள் பயணித்த அனுபவங்கள்லாம் நிறைய பேசியிருக்கீங்க. அப்படி சொல்லும் பொழுது ஒரு நாள் ஒரு நபர் பற்றி சொன்னீங்க, எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அன்றைய தினத்துலேருந்தே இது எப்படி சார் நடந்ததுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ இன்னைக்கு மிகப்பெரிய தொழிலதிபராக வலம் வரக்கூடியவர், பல யூனிவர்சிட்டிகள் வச்சு பல கல்லூரிகளை வச்சு பல கோடிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஐசரி கணேசன் அவர்கள். அவருக்கு நீங்கள் அந்த ஏற்படுத்திய அனுபவம், அவரோடு பயணித்த அனுபவம்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு மெய்மறக்கும் விதமாக இருந்தது. அதை இன்னைக்கு பேசணும்னு உங்ககிட்ட கேட்கணும் சார். முதல்ல உங்களை பற்றி ஒரு தேவை தெரிய தெரியணும் இல்லையா, எங்கே ட்ராவல் ஆச்சு, அதுக்காக தான் சொன்னேன். எப்படி அந்த அனுபவம் நடந்தது? ஐசரி கணேசனோடு உங்களுக்கு அந்த பழக்கம் எப்படி ஏற்பட்டது? அது என்ன நடந்தது சார் அந்த நிகழ்வு?
நான் முதல் முறையாக ஒர்க் பண்ண படம் வந்து சின்ன கவுண்டர் படம். அது முறைய பத்திரிகையில் ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணி நிறைய சந்தித்த அனுபவங்கள் நிறைய இருக்குது. ரஜினி சாரோட ஒரு ஏழு எட்டு வருடங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படும் காலங்கள் இருந்தது. பட் அப்போ சின்ன கவுண்டர் படம் எனக்கு ஃபஸ்ட்டு படம். மக்கள் குரல் பத்திரிகை ராம்ஜி அவர்கள் தான் எனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது. நெல்லை சுந்தரராஜ்ட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது அப்போது சின்ன கவுண்டர் படம் நான் ஒர்க் பண்ணும்போது அப்போ மாரி உதயகுமார் சார் இவரோட வந்து நல்ல ஒரு அறிமுகம் கிடைத்தது. அப்போது அந்த படம் வந்து வேணு செட்டியாருடைய முள்ளும் மலரும் படத்தை எடுத்த நிறுவனம், மிகப்பெரிய ஒரு நிறுவனம். சிறந்த படங்களை மட்டுமே அப்பொழுது தயாரித்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய நிறுவனம் சொல்லலாம், வேணு செட்டியாருடைய ஆனந்தி ஃபிலிம்ஸ். அந்த நிறுவனத்தில் தான் சின்ன கவுண்டர் படம் தயாராகுது. அதில் விஜயகாந்த், அதில் தான் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் உச்சத்தை தொட்ட படம். ரஜினிகாந்த் அவர்களே பார்த்து வந்து என்ன சொல்ல வியந்த படம் அது. அப்புறம் தான் வந்து எஜமானன் சாயலில் பண்ணார்.
அப்போது நம்ம அதில் வந்து மோகன் நடராஜன் சார், ஏன்னா அவர் வேணுச்சிட்டி அவர்கள் இறந்துட்டாங்க. அவருடைய ரெண்டு புதல்வர்கள் தான் நம்ம மோகன் நடராஜன் பேர். அவர்கள் இடத்துல போகும்போது தான் என்ன அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போது நம்ம கபாலீஸ்வரர் கோயில், பாபா கோயில் இருக்கு இல்லைங்களா மயிலாப்பூரில், பாபா கோயிலுக்கு எதிரில் கபாலீஸ்வரர் நகர்னு ஒரு ஒரு ஸ்பேஸ் உள்ளே இருக்குது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அங்கே ஒரு ஒரு வில்லா ஹவுஸ் மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடுகள் இருக்குது. அதில் தான் அவங்களுடைய ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸ் வேணுச்சிட்டியாருடைய வீடு தான் ஆஃபீஸை யூஸ் பண்ணாங்க. அது பக்கத்து வீடு தான் நம்மளுடைய ஐசரி வேலன் அவர்களுடைய வீடு. அப்போது ஐசரி அவர்களோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நல்ல ஒரு சிறந்த மனிதர், பழகக்கூடிய ரொம்ப இனிமையானவர் அவர். அவருடைய சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க. பட் இங்கே நான் சுவேணி செட்டியார் ஆஃபீஸில் போய் மோகன் சாரை பார்த்துட்டு வரும்போது பத்திரிகை பப்ளிசிட்டி கொடுக்கணும் இந்த விஷயங்களை பேசும்போது அப்போ ஐசரி கணேசன் அவர்கள் வந்து படம் எதுவும் பண்ணல, ஒரே ஒரு படம் மட்டும் அவருடைய நிறுவனத்தில் தயாரித்த உத்தம புருஷன் நினைக்கிறேன், அது ஒரு சின்ன ரோல் மட்டும் பண்ணார். நான் அவருடைய அப்பா யாருங்கிறது தெரியும், ஐசரி வேலன் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் அமைச்சரவையில் எழுபத்தி ஏழில் கட்சி ஆரம்பிக்கும் போது முதன் முறையாக கட்சி ஆரம்பித்த உடனே வேட்பாளர் பதவி கொடுக்கப்படுது. சென்னை ஆர்கே நகர் தொகுதி தான் நின்னார். மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணாங்க. அமைச்சரவை வந்து கொடுக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் வந்து அவர் சம்பாரிச்சாரா பண்ணாருன்னா இல்லை. அவர் ஒரு நேர்மையாகவே அவருடைய வாழ்க்கை போன பீரியட் ஒன்று உண்டு. அப்போ இவர்கள் வந்து ஐசரி கணேஷ் அவர் மறைவுக்கு பிறகு வந்து ஐசரி கணேஷ் அம்மா அவங்க சிஸ்டர்ஸோட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை தான் இருந்தார். அதை வந்து மறுப்பதற்கே இல்லை. பசினா என்னங்கிற அந்த வழி அவருக்கு தெரியும். பட் ஒரு வியப்பாக இருந்தது. அவர்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் அவர்கள் நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருந்தவங்க, நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க, எம்எல்ஏவா சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க. ஏன் பெரிய ஒரு ஒரு வசதியான ஒரு ஒரு வாழ்க்கை வாழலை அப்படிங்கிற ஒரு வியப்பு எனக்கு இருந்தது. அங்கே தான் புரிந்து ஒரு நேர்மையாகவே வாழ்ந்துட்டார் அப்படிங்கிற விஷயம். பட் அதன் மூலமாகவே இவர் வந்து ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை வாழ்ந்த நாட்கள் நிறையா இருக்குது. அப்போ நிறையா விஷயங்களை என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்ட நிமிடங்கள்லாம் நிறையா இருக்குது நாட்கள். ஆனால் வெறும் ஐநூறுரூவாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் சிரமப்பட்ட நாட்கள் அன்றைக்கி நிறையா இருக்குது ஐசரி கணேசன். அப்போது அப்போ போகும்போது சின்ன கவுண்டில் போகும்போது மோகன் சட்டெல்லாம் சொல்லி நிறையா விஷயங்கள் பேசப்பட்டது. அந்த நாட்கள் அந்த பசியில் இருந்தது, பசியோட கொடுமை அவருக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அவர் நினச்சாருன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுவார், அன்னதானம் பண்ணுவார். அந்த சொல் இன்றைக்கி இருக்கார். அதுதான் ஒரு மனிதன் நேர்மையாக கரெக்டாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை மிக உயரத்துக்கு போதுங்கிறது உதாரணமாக நான் ஐசரி கணேசன் அவர்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நான். இப்போ சின்ன கவுண்டரில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ண செய்யாறு இது ரவின்னு சொல்லி தர்மசீலன் படம் வந்து அப்போ ஷூட் பண்ணும்போது பிரபு டியூல் ரோலில் பண்ண படம், குஷ்பு எல்லாம் அதில் நான் ஒர்க் பண்ணுறேன் பிஆர்ஓவா.
அப்போ அந்த படத்தில் எப்படியாவது நான் உங்களுக்கு ஒரு கேரக்டர் வாங்கி கொடுத்துறேன் சார் அப்படின்னு ஐசரி கணேஷ்ட சொல்கிறேன். எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க வெங்கடேஷ் அப்படின்னார். இப்போ ஜெய ரவிகிட்ட, ஏன்னா சின்ன கவுண்டரில் உதயகுமார் சார் டைரக்டரில் அவர் கோ டைரக்டர். அப்போ ஒரு நெருங்கிய நட்பு எனக்கு ஜெய ரவிக்கு. அதுக்கிட்ட ஒர்க் பண்ணவர் தான் ரமணி. அவர் தான் பேரை தரணின்னு மாற்றி அப்புறம் விஜய் கூட கில்லி தூள் படத்தில் அப்புறம் இயக்குனராக மாறினார் அவர். அப்போ ரவிகிட்ட சொல்லும்போது, சார் இந்த மாதிரி நம்ம ஐசரி கணேஷ் சார் ஒரு கேரக்டர் ஒன்று தருவோம் சார். அதான் கொடுக்கலாம் வெங்கடேஷ், அதான் நீ சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவோம், ஏன்னா ஏற்கனவே சின்ன கவுண்டரில் நீ கேட்டால் மிஸ் ஆகிடுச்சு, கண்டிப்பாக பண்ணுவோம் வெங்கடேஷ்னு ரவி. இப்போ ரவி நான் வந்து எதிர்பார்க்கல, கேட்ட உடனே ஓகே அப்படின்ட்டார். அப்புறம் ஐசரி கணேஷ் சார்கிட்ட போயிட்டு, சார் தர்மசீலன் படத்தில் உங்களுக்கு நான் ரவி சார்கிட்ட பேசிட்டேன், ஒரு நல்ல ஒரு ரோல் ஒன்று இருக்குது சார், அதில் நீங்கள் பண்ணுங்க சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கை கொடுத்து பண்ணும்போது தான் தர்மசீலன் படத்தில் பிரபு டேல் ரோலில் நெப்போலியன் இருப்பார், குஷ்பு அவர்கள் பண்ணியிருப்பாங்க. அதில் ஐசரி கணேசன் அவர்களுக்கு வந்து ஒரு ரோல் நான் வாங்கி கொடுத்தேன், லைக் பண்ணார். இப்போ படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அதில்.
ஓகே.
ஸோ அதனுடைய இந்த பேஸ் இதனுடைய வந்தது அப்படியே. அப்போ அதுக்கு ஒரு சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டது. பெருசாக இல்லை, ஒரு ஆயிரம் ரூபாய். சின்ன கவுண்டர் படத்தில் வடிவேலுக்கு ஐநூறுரூவா தான் சம்பளம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு முப்பது லட்ச ரூபா வாங்குறாரு வடிவேலு. அது வேறு விஷயம்.
இல்லை, அது அந்த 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 வாய்ப்பு கூட நீங்கள் வாங்கி தரும் பொழுது அது எவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் அந்த படத்தில் அவர் இடம் பெற்றார், அதுக்கு நீங்கள் எவ்வளோ பாடுபட்டீங்கன்னு நம்ம ஒரு காணொலியில் பேசியிருந்தோம்.
ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம், இப்போ பார்த்தீங்க கூட தெரியாது. இப்போ வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் சம்பளமாக பேசப்பட்டு அந்த ஆயிரம் ரூபாய் ஐசரி கணேஷ்ட வாங்கி கொடுத்த அந்த நாட்கள் மறக்க முடியாத ஒரு நாட்கள். பட் அப்போவே நான் ஐசரி கணேஷ் அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்களுடைய இந்த உண்மையான உழைப்புக்கும் தர்மசீலில் படம் பண்ணும்போதே ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரியே நிறைய ஒர்க் பண்ணார், அதில் நிறைய விஷயங்களை பண்ணி கொடுத்தார். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு. அப்போ தான் சார் நீங்கள் நீங்கள் வேற ஒரு ஒரு இடத்துக்கு நீங்கள் போவீங்க கணேஷ் சார், நீங்கள் கண்டிப்பாக, ஏன்னா உங்கள்கிட்ட அந்த என்னமோ தெரியாத ஏதோ உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நான் அன்னைக்கு சொன்ன விஷயம். பட் இவ்வளோ அதை வான் உயரத்துக்கு உச்சத்தில் போவான்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மனசு ஒரு காரணம், அந்த உண்மை ஒரு காரணம், உழைப்பு ஒரு காரணமாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இன்றைக்கி ஐசரி கணேஸ்வருக்கு நிலைமையை பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் போச்சு. அதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணது. ஸோ இன்றைக்கு வந்து நம்ம AramNaadu சேனலுக்காக நேரில்கிட்ட சொல்கிறது வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். பட் இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக இது ஐசரி கணேஷ் அவர்கள் பார்த்தான்னா மறக்க மாட்டார். இந்த சம்பவம் அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்காக போகும். நான் கபாலி சொன்னேன்.
நிச்சயமா சார். ஏன்னா இப்போ அவர் இன்னைக்கு அவர் பல பேரை அறிமுகப்படுத்தி வாய்ப்புகள் கொடுத்து நீங்கள் விஜய் சேதுமாரான நபர்களுக்கு படங்களை உருவாக்கி நிறைய உதவிகள் செஞ்சு பலருக்கு சீட்டு ஃப்ரீயாக கொடுத்து அப்படின்னு பல நூறு கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இலவசமாக கொடுக்கறதுக்கும் அளவுக்கு வளர்ந்துட்டார்.
எஸ், வாழ்ந்தான்.
ஆனால் அன்றைக்கு அவருக்கு ஒரு படத்தில் நடிக்கணும், அடுத்தடுத்த படங்களை நடிக்கணுங்கிற ஒரு உழைப்பு தேடல் இருந்த பொழுது அதில் நீங்கள் ஒரு பங்கு இருந்திருக்கிறீங்க.
என்னுடைய பங்கு இருந்து சொல்லிக்கல பெருமைப்படுறேன் நான். இதை ஒரு சிறந்த ஒரு நல்ல உள்ளத்துக்கு நான் வாங்கி கொடுத்தேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்றைய காலம் ரொம்ப சிரமமான ஒரு காலம் சார். ஆயிரம் ரூபான்றதெல்லாம் பெரிய விஷயம் தொண்ணூற்றி மூணில் உங்களுக்கு. அதை இன்றைக்கி ஒன்றும் ஆயிரம் ரூபா ஒன்றும் இல்லை, போய் மாத்திரமா டீ சாப்பிட்டு இப்போல்லாம் சரியாக போயிடும். அன்றைக்கு பெரிய அமௌண்ட்.
ஆனால் அவர் அவருடைய அப்பா தந்தை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வலுவான பின்புலம் கொண்டவர்.
எஸ்,
அப்படி இருந்தாலும் இவர் ஒரு இயல்பா ஒரு தன்னிச்சையாக செயல்பட்டு முன்னாடி வரணுங்கிற ஒரு துடிப்பு இருந்ததோ?
எஸ் எஸ் ஆமாம் ஆமாம் ஆமாம். அவருடைய அக்கா, அவங்களுடைய அம்மா, பசங்க இருக்கும்போது வந்து ஒரு ஒரு சிரமமான ஒரு வாழ்க்கையை தான் வந்து வாழ்ந்தார். இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னமும் அந்த வீடு இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா தெரியும். பாபா கோயிலுக்கு எதிரில் கபாலீஸ்வரர் ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். நீங்கள் உள்ளே போங்க, போன ரைட்டில் ஃபஸ்ட்டு வீடு வருது, செகண்ட் வீடு ஆனந்தி ஃபிலிம்ஸ் வீடு. ஸோ இன்றைக்கும் ஐசரி கணேஷ் அவர்களுக்கு அந்த ஞாபகத்தில் இருப்பார். இந்த வீடியோ பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு போவார் அவர். பழைய ஞாபகங்கள் இருக்குது. அந்த அந்த பில்லர் லெவலில் சாஞ்சிட்டு இருந்தது, நாங்கள் பேசுனது, எதிரில் போய் டீ குடித்தது, அந்த ஞாபகங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு கல்வி தந்தையாக நீங்கள் சொன்னது மாதிரி இது பல பேருக்கு இலவச கல்வியை கொடுத்துட்டு நம்மளுடைய எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆருடைய மருத்துவ பல்கலைக்கழகத்தில் வந்து அந்த கல்லூரியில் ஒன்றிணைந்ததில் செயலாளராக இருக்கார். பச்சையப்பா கல்லூரியுடைய ட்ரஸ்ட்டில் தலைவராக இருக்கார். வேல்ஸ் யூனிவர்சிட்டியுடைய ஃபவுண்டர் தலைவர். இவ்வளோ உயரம், கிட்ட பத்து படங்களுக்கு மேலே தயாரிக்கிறாரு. ரஜினி சாருக்கு நீ முந்நூற்றம்பது கோடி ரூபா பணம், இரநூத்தம்பது கோடி ரூபா பணம்னா கூட கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கார் படம் பண்ணுறது. அவ்வளோ வளர்ச்சி. உண்மை இருந்தால், உழைப்பு இருந்தால் ஒரு மனிதன் மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும். உதாரணமாக நான் ஐசரி கணேஷ் சொல்லிக்கிற விரும்புகிறேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டார், ரொம்ப உழைத்தார். இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்துட்ருக்கார், புதியவர்களை உருவாக்குறார் எத்தனையோ பேர். இன்றைக்கி இருக்கிற பிரதீப் ரங்கநாதனுக்கு மிகப்பெரிய லைஃப் கொடுத்தார் கோமாளி படத்தில். நீங்கள் உச்சத்தில் இருக்கார் பிரதீப் ரங்கநாதன். அதே மாதிரி தான் இப்போது விஜய் சித்து கொடுத்துருக்கார், டயங்கரம் படத்தில் கொடுத்துருக்கார். ஒரு திறமையை பார்த்து வா உனக்கு வாய்ப்பு தர்றேன், நீ பண்ணு அப்படின்ட்டு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து இன்றைக்கி நம்ம இவிபியுடைய அதை பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஃபிலிம் வந்து இன்ஸ்டியூட், இது ஃபிலிம் சிட்டியாக மாறி இருக்கு இன்றைக்கி. அது ஆயிரக்கணக்கான ஏக்கர், மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு, ஸோ பிரமிப்பாகவும் இருக்குது. அன்னைக்கு பார்த்து ஐசரி கணேசன் அவர்களுடைய வளர்ச்சி என்னடா இது. இன்றைக்கி அவரை பார்ப்பதற்கு ஏகப்பட்ட பேர் விவிபிக்கள் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அன்னைக்கு அவர் சில பேரை பார்க்கறதுக்கு கை கட்டி நின்று இருந்த பீரியட் ஒரு பீரியட் இருக்குது.
உண்மையா உழைச்சா இன்னைக்கு அந்த இடம் த- மாறி இன்னைக்கு.
எஸ், கிடைக்குங்கிறது உதாரணமாக சொல்ல வரேன் நான்.
இப்போ ஏன்னா நீங்க அந்த வீடை சொல்லும் போதெல்லாம் அவருக்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் நினைவாக தான் சார் இருக்கும் அந்த வீடு, அந்த நினைவுகள். அப்படி இருந்தவர் இன்னைக்கு அது போன்ற ஆயிரக்கணக்கான வீடுகளை வாங்குற அளவிற்கு வளர்ந்துட்டார்.
எஸ், டெஃபினெட்லி
ஸோ நிச்சயமா அதுக்கான முழுக்க முழுக்க காரணம் உழைப்பு தான்.
எஸ்.
அந்த சிம்பிளிசிட்டி அப்புறந்தே இருக்குமா?
அப்போ இருந்திருக்கு, இப்போவும் அப்படி தான் சார் இருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நடித்து சிரமப்பட்ட ஒரு ஐசரி கணேஷ் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவு மேலே செலவு பண்ணி கல்யாணத்தை பிரம்மாண்டமாக ஈசிஆரில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் வளர்ந்துருக்காருன்னா எப்படி பார்ப்பது நம்ம அதை? மிகப்பெரிய வளர்ச்சி இல்லையா? எத்தனை பேர் உருவாக்கிட்டு இருக்காரு. கல்வி தந்தையாக இன்னைக்கு இருக்காரு. அது தவிர இந்த கலைத்துறை விட்டு அவர் போக விரும்பலை. ஏன்னா பேஸ் அதுதான். அவருடைய தந்தை ஐசரி அவர்கள் முதல் முதல் நடிக்கிறதா வந்தார். ஃபஸ்ட்டு அவர் அறிமுகமானதே சிவாஜி அவர்களோடு தான் அறிமுகமானார். எங்க மாமான்னு நினைக்கிறேன். அந்த ஒரு மாதிரி ஹாஸ்டல் மாதிரி வச்சு ரன் பண்ணும்போது அதில் ஒரு கேரக்டரில் பண்ணியிருப்பார். அதற்கு பிறகு எம்ஜிஆரோட நட்பு ஏற்பட்டு எம்ஜிஆரோட ரொம்ப ஐக்கியமானார். எம்ஜிஆர் வளர்த்து விட்டார், எத்தனை பேர் வளர்த்து விட்டார். அதில் இன்னைக்கு கோட்டி சொல்ல நிறைய பேர் இருக்காங்க எக்ஸாம்பிள், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மிஸ் ஆனது வந்து ஐசரி கணேஷ் அவர்கள் நினைக்கிறேன் நான் அதை. பட் அவர் விட்ட இடத்த இன்னைக்கு ஐசரி கணேஷ் அவர்கள் பிடிச்சிருக்கார்.
இன்றைக்கி தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகமே வியந்து பார்க்குது வேல்ஸ் ஃபிலிம்ஸ்னால். அப்படி ஒரு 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 பொசிஷனில் உட்காந்துருக்காரு. இன்றைக்கு நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துட்ருக்காரு.
நிச்சயமாக சார். நீங்கள் இன்னைக்கு பல இளைஞர்களுக்கு திறமையை அடையாளம் கண்டு அவர்களை முன்னின்று உயர்த்துவதற்கும் அவர்களை உயர்த்துவதற்கும் பல்வேறு வழிகளில் உதவி செய்கிறார். அவர் ஒரு காலத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த அடைஞ்சிருக்கிறாரு. ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக ஒரு வாய்ப்புக்காக அவர் இயங்கிய நாட்கள் இருந்தது. அந்த நாட்களில் நான் அவரோட பயணித்தேன், அந்த வாய்ப்புக்காக நான் அலைந்த தருணங்கள் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஒரு அழகாக ஒரு சில விஷய பக்கங்களை சொன்னீங்க. நிச்சயமாக அதை அவர் பார்த்தாரு அப்படின்னா அவருக்குமே ஒரு ஒரு மெமரிஸை திருப்பி ரீகலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி பழைய நினைவுகள் எல்லாமே வரும். ஏன்னா இன்னைக்கு இதெல்லாம் கிடைச்ச அந்த நினைவுகள் மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அது வந்து மறக்காது இல்லைங்க, எவர் கிரீனுங்க. அந்த லைஃப் ஜாலியான லைஃபுங்க. கஷ்டப்பட்டாலும் ரொம்ப ஹாப்பியாக இருந்த நாட்கள் வேற.
ஆக்சுவலி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டால் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ஐசரி கணேசன் அவர்களை எடுத்துக்கலாம். அப்படி தானே சார் சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். எனக்கு இங்கே வந்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். நம்ம ரஜினி சாரோட டைலாக் தான், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது அப்படிங்கிற டைலாக் இல்லை. எனக்கு இங்கே தான் தோணுது. ஐசரி கணேசன் அவர்கள் பட்ட கஷ்டம் இருக்கு இல்லையா, இன்றைக்கி அதெல்லாம் தூள் தூளாக உடைச்சிட்டு மிக உயர்ந்த இடத்துல அதை வான் உயர உட்காந்துருக்காரு. பல பல பேருக்கு கஷ்டப்பட படக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கல்வியை கொடுக்குறாரு, ஒரு பக்கம் அன்னதானம் பண்ணுறார், பண உதவின்னு வந்து கேட்டவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறார். இங்கே நான் வந்து மக்கள் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த ஒரு பீரியடை வந்து எனக்கு இப்போது அவருடைய தந்தை ஐசரி வேலன் மூலமாக ஐசரி கணேஷ் ஞாபகத்துக்கு வர்றார். எம்ஜிஆர் அவர்கள் செய்ததை ஐசரி வேலன் செய்ய முடியல, ஐசரி கணேஷ் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கான்னு சொல்ல வரேன் நான். சார், இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். நம்ம மாயபிம்பம்னு ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆச்சு சார். அதை பார்த்தோம். டைரக்டேசன் சுரேந்தர்ன்றது கூட வந்திருந்தார். அந்த படத்தை பார்த்து உண்மையிலேயே பிரமிச்சு போனோம் சார். இது சரியான நேரத்துக்கு அந்த படம் வந்திருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சென்ஸ் ஆகிருக்கு, ரெண்டாயிரத்தி அஞ்சில் கதை சொல்கிறது மாதிரி சொல்ல வந்திருக்காரு. நைன்டி சிக்ஸ் மாதிரி நைன்டிஸ்ன்னு ஒரு டைட்டில் போட்டு வச்சது கதை சொல்லப்பட்டிருந்தால் படம் பாக்ஸாக வச்சுட்டுங்க. அருமையான ஒரு கதைங்க. அவரே கதை திரைவசனம் எழுதி தயாரித்து டைரக்ட் பண்ணியிருக்காரு சுரேந்திரன் ஒருத்தர். எல்லாம் புதுமுகங்க, புதுமுகம்னே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ பிரபலம் பண்ணிருக்காங்க எல்லா பேருமே. அந்த ஹீரோயின்லாம் அப்படி வாழ்க்கையை வாழ்ந்துருக்காங்க. கே பாலச்சந்தர் படம் பார்த்தா எப்படி வரும் உங்களுக்கு? அந்த இருமல் தாத்தான்னு ஒரு கேரக்டர் எதிர்நீச்சல் படத்தில் சொல்லுவார், கேரக்டர் காமிக்க மாட்டாருங்க, சவுண்டு மட்டும் ஒரு இருமல் தாத்தான்னு சொல்லி. அது மாதிரி இதில் வந்து ஹீரோனுடைய அம்மா கேரக்டர் ஒன்று வரும். அது அதாவது கேரக்டர் மாதிரி வேற ஒரு இதில் சொல்லியிருப்பார். அந்த கேரக்டர் பேசப்படுறது அந்த அம்மா யார் யாருன்னு பார்க்க தோணுங்க ஆடியன்ஸுக்கு. அம்மாவை காமிக்க மாட்டாருங்க படத்தில். கிளைமாக்ஸ்லாம் பத்து நிமிஷம் மிரள வச்சுருப்பாருங்க, பிரமிச்சு போனோம். சரியான நேரத்துக்கு சரியான ஒரு ஒரு தயாரிப்பாளர்கிட்டயோ டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த படம் சிக்கியிருந்தால் என்னுடைய படமுடைய ரேஞ்சே வேறுங்க. சேது படம் பார்த்து மிரண்டு போனாங்க. மைனா படம் மைனால என்னங்க கிளைமாக்ஸ் கமல் சொல்லிட்டு பிரமாதம் சொன்னார், படத்தை ஹிட்டு கொடுத்தாங்க. இந்த படம் பார்க்க சொல்லுங்கள் கமல்ஹாசன் அவர்கள் மாயபிம்பத்தை. ரஜினி சார்லாம் இந்த படம் கண்டிப்பாக மாயபிம்பத்தை பார்க்க எத்தனையோ படங்களை பார்த்துட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்த மாயபிம்பம் படத்தை அவர் பார்க்கணும். பார்த்தாருன்னா இந்த டைரக்டர் கூப்பிட்டு அவ்வளோ வந்து கட்டி பிடிச்ச ஒரு கதை இருந்தால் வந்து சொல்லுப்பான்னு கூட சொல்லுவார் ரஜினி சார். அப்படி ஒரு பிரமாதமான மேக்கிங். இல்லை என்ன ஒரு சிறப்புனா ரிலீஸ் ஆகிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டார். ஆனால் இதை ஐசரி கணேஷ் அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு, இன்னும் அப்படி மிரட்டி இருக்க மனுஷன் நீ, இத்தனை நாள் நீ எங்கேயா இருந்த, படத்தை ரிலீஸ் பண்ணலாம் போது அவர் அவர் நண்பர்கிட்ட எல்லாம் சொல்லி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற வேலைகளில் போயிட்டார். அதனால் அதுலேருந்து கொண்டு வந்து இவர்கிட்ட சேர்க்க முடியல. உடனடியாக ஐசரி கணேஷ் ஒரே முடிவு பண்ணார். நான் முன்ன சொன்னது மாதிரி தான் விஜய் சித்து அறிமுகப்படுத்துகிறார், பிரதீப் நாராயணன் அறிமுகப்படுத்தினார், நிறைய பேர் அறிமுகப்படுத்திட்டு இருக்கார், உருவாக்கிட்டு இருக்காரு. இப்போது மாய்பூம் டைரக்டர் சுரேந்தருக்கு அடுத்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. வேல்ஸ் ஃபிலிம்ஸில் இந்த தயாரித்து இவர் டைரக்ட் பண்ண போகிறார். இது மாதிரி நிறைய பேர்த்த உருவாக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா. அவருக்கும் இந்த நேரத்தில் அதை ரீகால் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை நீங்கள் என்கிட்ட ஒரு நாள் சொன்னீங்க.
டெஃபினட்
அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்தார் அப்படின்னு அவருடைய கல்யாணத்தப்ப, அவங்க பொண்ணு கல்யாணத்தப்ப பேசும்போது சொன்னீங்கன்னு நினைக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்தார் அப்படின்னு.
பேசும்போது சொன்னார். எஸ்,
எனிவேஸ், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.